முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருக்கார்த்திகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறியாமல் செய்த பாவத்தை போக்கும் பரணி தீபம் எப்பொழுது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பரணி தீபம் சிறப்புகள், பலன்கள் மற்றும் பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நேரம் பற்றி இந்த பதிவில் காணலாம். பரணி தீபம் சிறப்புகள். கார்த்திகை மாதத்தில் வரும் முக்கிய ஆன்மீக நிகழ்வுகளில் ஒன்று பரணி தீபம். இதை யம தீபம் என்றும் கூறுவது உண்டு. இந்த கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம், கார்த்திகை தீபம், பஞ்சாட்சர தீபம் ஆகிய மூன்று நாட்கள் தீபங்கள் ஏற்றப்படுகிறது. அதில் முதலாவதாக ஏற்றப்படுவதுதான் பரணி தீபம். பரணி தீபம் பாவங்களை நீக்கி முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரும் என நம்பப்படுகிறது. கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படுவதுதான் பரணி தீபம். பரணி தீபம் ஏன் ஏற்ற வேண்டும் தெரியுமா? கஷோடபனிஷதம் என்ற நூலில் பரணி தீபம் பற்றி குறிப்பிடப்பட்டு உள்ளது. இதற்கென ஒரு புராண கதையும் சொல்லப்பட்டு உள்ளது. நசிகேதனன் தந்தை நசிகேதனை உயிருடனே யமதர்மராஜாவிடம் கொடுத்து விட்டார். உயிரோடு சென்ற நசிகேதனன் யம ராஜாவிடம் அங்கு மனிதர்கள் படும் துயரத்தை பார்த்து இது நியாயமா என் கே என கேட்கிறார். அப்பொழுது தர்மத்தை பற்றி நசிகேதனிடம் யமதர்மராஜா எடுத்துரைக்கிறார். பூலோகத்தில் மனிதர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையாக இங்கு அனுபவிக்கிறார்கள் என கூற அதற்கு நசிகேதனன், ஆனால் பலரும் தெரியாமல் செய்கிறார்களே என்று கூற அதற்கு யமதர்மராஜா, இதற்கு பல புராணங்களும் கூறப்பட்டுள்ளது, ஆனால் மனிதர்கள் கேட்பது இல்லை என கூறுகின்றார். இதிலிருந்து தப்பிக்க என்ன செய்ய வேண்டும் என நசிகேதனன் கேட்கிறார். அப்போது யமதர்மராஜா மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றியும் கார்த்திகை மாதம் வரும் பரணி தீபத்தை பற்றியும் கூறுகிறார். எவர் ஒருவர் பரணி தீபத்தை ஏற்றி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் எதிர்கால சந்ததியிற்கும் மேல் உலகில் நலன்கள் கிடைக்கும். இதை கேட்ட நசிகேதனன் பூலோகத்திற்கு செல்ல அனுமதி கேட்கிறார். நசிகேதனன் பூலோகத்திற்கு வந்து மனிதர்களிடம் எவ்வாறு வாழ வேண்டும் என்றும் பரணி தீபம் பற்றியும் விளக்குகிறார். பரணி தீபம் ஏற்றுவதால் நாம் அறியாமல் செய்த பாவம், பிறர் மனதை புண்படுத்திய பாவங்கள் நீங்குகிறது. நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாகவும் இந்த பரணி தீபம் கூறப்படுகிறது. மேலும் பஞ்சபூத நலன்களும் பெற்று தருகிறது. கார்த்திகை மாதம் தேவர்களுக்கு விடிவதற்கு முன்னால் இருக்கும் காலமாகும்.
இந்த மாதம் தீபம் ஏற்றி வழிபட்டால் வாழ்வில் வெளிச்சம் கிடைக்கும் என்றும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு உள்ளது. பரணி தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பரணி தீபம் திருவண்ணாமலையில் டிசம்பர் பதிமூணாம் தேதி அருணாச்சலேஸ்வரர் சன்னதியில் அதிகாலை நான்கு மணிக்கு ஏற்றப்படுகிறது. ஆனால் வீடுகளில் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணியில் இருந்து ஏழு மணிக்குள் ஏற்றி வழிபட வேண்டும். குறைந்தது ஐந்து தீபமாவது ஏற்ற வேண்டும். மண்விளக்கு பஞ்சுதிரி மற்றும் நெய் அல்லது நல்லெண்ணெயில் ஏற்றுவது சிறப்பாக கூறப்படுகிறது. குறிப்பாக முதலில் வாசலில் விளக்கு ஏற்றி பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது தான் சரியான முறை எனவும் சொல்லப்பட்டு உள்ளது. மண் விளக்குகள் புதிதாக வாங்கி விளக்கேற்றுவது சிறப்பாகும். ஏனென்றால் மண்ணை நம்பி, இந்த தொழிலை நம்பி பல குடும்பங்கள் வாழ்கின்றது. புதிதாக நாம் வாங்கி விளக்கேற்றும் பொழுது அவர்களின் வாழ்வும் பிரகாசிக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.